எல்லா மிருக ஜீவனுக்கும் பேர் வைத்தது யார் என்று சொன்னால் ஆதாம் தான். அவ்வளவு ஞானம் நிறைந்தவனாக இருந்தான் ஆதாம். அப்படி இருக்கிற பட்சத்துல அப்ப பிசாசுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து விளக்கின கனியை அவர் புசித்ததுனால என்ன நடந்துச்சுன்னு சொன்னா பாவம். எனக்கு அன்பானவர்களே, எது பாவம்? தேவனுடைய வார்த்தையை மீறினதுதான் பாவம். அந்த பாவத்தை அவர் செய்ததுனாலே மரணம் உள்ளே வந்தது. மரணம் வந்ததுனால எல்லாரும் மரிக்கிறார்கள், எல்லாரும் அழுது போறாங்க. சின்ன சின்ன குழந்தைங்க கூட என்ன ஆயிடுது, பிறக்கும் போதே மரிச்சு போயிடுது. அது என்ன செஞ்சிச்சு? ஒரு பாவமும் செய்யலையே, ஆனாலும் மரணம் வந்து எல்லாரும் பாதிக்குது. மரணத்தை யாராவது அடக்கி வைக்க முடியுமா? யாராலையும் அடக்கி வைக்க முடியல. எல்லாரும் மரித்து கொண்டே இருக்கிறார்கள். ஆக இந்த மரணத்திலிருந்து காப்பாற்றவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்துல வந்தார். எனக்கு அன்பானவர்களே, இந்த மரணத்தை ஜெயிக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்துல வந்து மரணத்தை அவர் ஜெயித்தார். எனக்கு அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லி அந்த மரணத்தை பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரத்தம் சிந்தல்லாமல் பாவ மன்னிப்பில்லை அப்படின்னு சொன்னால் இந்த பாவத்துக்கு பரிகாரம் தான் என்ன? மனித வாழ்க்கைக்கு ஒரு நித்திய ஜீவன் தான் வழிதான் என்ன அப்படி சொல்லும்போது எங்கே தேடினாலும் கிடைக்கல. அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் மேலே இருக்கிறவர் வானத்தையும் உண்டாக்கின கர்த்தர் இந்த இயேசு யார் என்று சொன்னால் இவர்தான் இந்த முழு உலகத்தை உண்டாக்கினவர். இந்த குமாரன் மூலமாக தான் அவராலே இந்த உலகம் சிருஷ்டிக்கப்பட்டது.
ஆமென்.
ஆக சிருஷ்டிக்கப்பட்ட இந்த உலகம் அவராலே உண்டானதுனாலே அவரே இந்த உலகத்துக்கு இறங்கி வந்தார்.
ஆமென்.
எப்படி வந்தாரு? ஒரு கன்னின் மரியின் வயிற்றிலே பிறந்தார். எனக்கு அன்பானவர்களே, ஒரு மனிதன் பிறக்கணும்னு சொன்னா ஒரு ஆணுடைய உறவு இருந்தால்தான் பிறக்க முடியும்.
அல்லேலூயா.
ஆனால் இயேசு கிறிஸ்துடைய பிறப்புல பரிசுத்தம் இருந்துச்சு.
ஆமென்.
அவர் வந்து கன்னின் மரியின் வயிற்றிலே அவர் பிறந்தார். ஒரு ஆணுடைய துணை இல்லாமல் பிறந்தார் இயேசு கிறிஸ்து. அதனால இயேசு கிறிஸ்து பரிசுத்தர் என்று சொல்லி பார்க்கிறோம்.
ஆமென்.
ஆக இப்படி அவர் பிறந்து மனித பாவத்தையெல்லாம் போக்கக்கூடியவராக அவர் உலகத்துல வந்தார்.
அல்லேலூயா.
எப்படிங்க இயேசு என்னுடைய பாவத்தை சுமக்க முடியும்? ஆமா, எல்லாரும் தப்பு செய்தனால எல்லாரும் தண்டனை அனுபவிக்கிறார்கள். எல்லாம் ஒரு துளி விஷம் முழு பாலையும் கெடுத்து விடுவது போல ஒரு ஆதாமுடைய பாவம் எல்லாரையும் வந்து பாதித்து விட்டது. இப்ப அந்த பாதிப்பை போக்கணும் அப்படின்னா பாவம் இல்லாதவர் தான் சுமக்கணும். ஆகதான் இயேசு கிறிஸ்து நமக்காக பலியானார். எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்காக எனக்காக உயிரை கொடுத்தார்.
ஆமென்.
கல்வாரி சிலுவையிலே அவர் ரத்தம் சிந்தி நமக்கு ஒரு மீட்பின் கிரயத்தை உண்டு பண்ணியிருக்கிறார்.
ஆமென்.
ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இந்த இயேசு உங்களுக்காக மரித்தார், எனக்காக மரித்தார், முழு உலகத்துக்காக மரித்தார், ரத்தம் சிந்தினார்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
அப்ப உயிரை கொடுத்து நம்மளை காப்பாற்றிருக்கிறார்.
ஆமென்.
அவருக்கு நம்ம என்ன செய்யணும்? நன்றி கடன் இருக்கிறது. என்னையா நன்றி கடன்? இந்த இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். இந்த இயேசுவை விசுவாசிச்சோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்னு ரட்சிப்பு வரும்.
ரட்சிப்பு வரும், அதாவது விடுதலை வரும், சமாதானம் வரும், சந்தோஷம் வரும், நிம்மதி வரும். இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் எடுத்து வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன்.
ஆமென்.
ஆண்டவர் அழைக்கிறார், வாக்குத்தத்தம் கொடுக்கிறார்.
ஆமென்.
வருத்தப்படுறீங்களா, பாரமா இருக்கா, கஷ்டமா இருக்கா, என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இயேசு கிறிஸ்து தான் இந்த மனிதனுடைய பாவத்தையும் சாபத்தையும் சுமந்தவர். அவரால் தான் விடுதலை கொடுக்க முடியும். அதனால சொல்லுகிறோம், இயேசு விடுவிக்கிறார், இயேசு குணமாக்குகிறார், இயேசு வாழ்வளிக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஏன்னா அந்த அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஹல்லேலூயா.
ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சு வாயில் அறிக்கை பண்ணும்போது அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். ரட்சிப்பு தேவன் ஏற்படுத்தின ஒன்று. எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். ஒரு மனுஷனும் கெட்டு போகக்கூடாது.
ஆமென்.
எல்லாரும் ரட்சிக்கப்பட்டாங்கன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பாருங்க. எல்லாருடைய வாழ்க்கையும் மாறிடும் இல்லையா? குடும்பத்துல சமாதானம் வந்துடும், சந்தோஷம் வந்துடும். ஆகதான் ஆண்டவர் விரும்புகிறார், எல்லாரும் ரட்சிக்கப்படணும். ஏன் ரட்சிக்கப்படணும்? ஏன்னா மரித்தால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. மரித்த பின்பு எங்கே போவோம் யாருக்காவது தெரியுமா? ஆனா வேதம் சொல்லுகிறது, மரணத்துக்கு பின்பு தேவன் ஒன்றை வைத்திருக்கிறார். என்ன? நித்திய நித்திய காலமாய் வாழும்படியாக மனிதனுக்கு ஒரு வாழ்க்கை வைத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த பயணம், இந்த உலகத்துல பிறக்கிறோம், ஒரு நாள் மரிக்கிறோம். அதுக்கிடையிலே அந்த இயேசுவை அறியாமல் போய்விட்டால் நம்முடைய நிலைமை பரிதாபமான நிலைமை. வேதம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. தேவன் ஏற்படுத்தினதை நிராகரிக்கிறது மிகப்பெரிய பாவம் என அன்பானவர்களே. ஆகவே பிதாவாகிய தேவன் குமாரனை இந்த உலகத்தில் தந்துள்ளார்.
ஆமென்.
அந்த குமாரனை ஏற்றுக்கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டாயிருக்கிறது.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆகதான் இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார். இன்றைக்கும் அவருடைய கல்லறை திறந்திருக்கிறது. அவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார்.
ஆமென்.
எப்படிங்க இருக்கிறார் உயிரோட? இயேசு வார்த்தையா இருக்கிறார். இந்த வார்த்தை உங்க உள்ளத்துல வரும்போது, இந்த இயேசுடைய வார்த்தை உங்க உள்ளத்துல வரும்போது உங்க வாழ்க்கை மாறும்.
ஹல்லேலூயா. ஆமென்.
தேவன் கொடுக்கிற சமாதானம், சந்தோஷம் உங்க வாழ்க்கையில வரும். அருமையானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்கள். அப்போது நீங்களும் உங்கள் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவீர்கள்.
ஆமென்.
ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஹல்லேலூயா.